சோசர ஃப்ரெண்ட்ஸ், 1 சாமுவேல் 17:29 தாவீது சொல்கிறாரு அவருடைய சகோதரனை பார்த்து, நான் வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லையோ அப்படின்னு கேட்கிறார். அவர் பெலிஸ்தருடைய பாளையத்திற்கு எதிராக இஸ்ரவேலின் பாளையம் இருக்கு. அங்க கோலியாத்து ஒரே கர்ஜித்து கொண்டே இருக்கிறான். செய்வதறியாது எல்லாரும் திகைத்து நிற்கிற நேரத்துல தாவீது தன் அண்ணன்மார்களுக்கு சாப்பாடு கொண்டு போறான். அதை பார்த்து எரிச்சல் கொண்டு அவங்க அண்ணன் பேசும்போதுதான் தாவீது சொல்றாரு, நான் இங்க வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லையோ அப்படின்னு. அப்போ தாவீதுக்கு ஏன் அந்த அந்த வார்த்தை தாவீது வாயிலிருந்து வரணும்? அப்பா சாப்பாடு கொடுத்து விட்டாரு, உனக்கு தெரியுமா நான் எதுக்காக வந்தேன்னு உனக்கு தெரியுமா, உனக்கு சாப்பாடு கொடுக்க தான் நான் வந்தேன், இந்தா உன் சாப்பாடு நான் போறேன் அப்படின்னு தாவீது போகல. தாவீது உடனே யோசிக்கிறாரு, ஏன் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தேன் என்ன ஒரு நாள் அப்பா இப்படி கூப்பிட்டதில்ல, திடீர்னு என்ன கூப்பிட்டு அண்ணனுக்கு சாப்பாடு கொண்டு போ அப்படிங்கிறாரு. நானும் எத்தனையோ நாள் சாப்பாடு கொண்டு போய் வந்திருக்கேன், ஆனா இன்னைக்கு நான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், இன்னைக்கு இப்படி ஒரு பிரச்சனை இந்த இடத்துல நடக்குதே. அப்போ இது எல்லாமே எதிர்ச்சியா நடக்கல, தேவன் ஏதோ ஒரு காரியத்தோட தான் இதை லிங்க் பண்றாருங்கிறத புரிஞ்சுட்டு தாவீது சொல்றாரு, நான் இங்க வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லையோ அப்படின்னு. இதுதான் நம்ம எல்லாருடைய லைஃப்லயும் நீங்க இருக்கிற ஒரு இடத்திற்கு, நீங்க திருமணம் செய்து போன ஒரு குடும்பத்திற்கு, உங்களுக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு, நீங்க போகிற சர்ச்சுக்கு, இப்படி எல்லாத்துக்குமே ஒரு முகாந்திரம் இருக்கு. நம்மள நிறைய பேரு நம்மளை சுற்றி இருக்கிற, நம்மளை நெருங்கி இருக்கிற நிறைய காரியத்துக்கு மேல நமக்கு எப்போதுமே ஒரு அஃபெண்ட் இருக்கும். அதாவது எப்போதுமே ஒரு மனத்தாங்கல். என் கணவர் சரியில்லை, பிள்ளைகள் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்குது, நான் திருமணமான வீடு இப்படி, எங்க சர்ச்சில் நிறைய பேர் ஒழுங்கா பேச மாட்டாங்க, என் பாஸ்டர் இப்படி. அதாவது நிறைய நல்ல எண்ணங்கள் இருந்தாலும் நம்மளை சுற்றி நெருங்கி இருக்கிற உறவுகள், அது சர்ச்சா இருக்கலாம், ஆபீஸா இருக்கலாம், பக்கத்து வீடா கூட இருக்கலாம், அவங்கள குறிச்சு எப்போதுமே நமக்கு ஏதாவது ஒரு சின்ன மனத்தாங்கல் இருக்கும். அது வந்து நார்மல். அது ஒரு நாள் மனத்தாங்கல் இருக்கும், இன்னொரு நாள் ரொம்ப சந்தோஷமா சிரிச்சு பேசுவோம், அதெல்லாம் இல்லை. ஆனா இவங்க எல்லாரையும் நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்ததற்கு, நாம இருக்கிற இடத்திற்கு ஒரு பெரிய நோக்கமும் ஒரு பெரிய திட்டமும் தேவனுக்கு உண்டு. தேவன் எதையுமே சும்மா செய்கிறவரே இல்லை. சரி, ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அதனால ஒரு குழந்தைய கொடுப்போம்னு தேவன் யாருக்கும் ஒரு குழந்தைய கொடுக்கறது இல்ல. சரி, இவங்க குடும்பம் தப்பு பண்ணிட்டு அதனால இவங்களுக்கு குழந்தைய கொடுக்காம இருப்போம்னு தேவன் யாருக்கும் குழந்தைய கொடுக்காமலும் இருக்கிறது இல்ல. குழந்தையே என்னது கர்ப்பத்தை அடைக்கிறதற்கும் ஒரு காரணம் இருக்கு, கர்ப்பத்தை திறக்கிறதற்கும் ஒரு காரணம் இருக்கு. நான் இன்னைக்கு திருமணம் முடிஞ்சு எனக்கு பிள்ளைகள் இருக்காங்கன்னா தேவனுக்கு ஒரு திட்டம் இருக்கு, அதனாலதான் என் கர்ப்பம் திறக்கப்பட்டு எனக்கு குழந்தைங்க இருக்கிறாங்க.
தேவனுடைய திட்டம் ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில வெளிப்படும் போது அப்போ குழந்தைங்களுக்காக காத்திருக்கிறவங்களுடைய லைஃப்லயும் தேவன் அந்த அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். இப்படி சின்ன காரியத்துல இருந்து பெரிய காரியம் வரைக்கும் தேவன் நம்ம லைஃப்ல செய்யற எல்லாத்துக்குமே ஒரு முகாந்திரம் இல்லாம செய்கிறதே கிடையாது. சரி, இந்த சிங்கப்பூர் தேசத்துல எத்தனையோ ஆயிரம் பேர் வந்து விசாக்கு அப்ளை பண்றாங்க, ஒர்க் விசாக்கு. எல்லாருக்குமே கிடைக்கிறது இல்லை, சிலருக்கு தான் கிடைக்குது. அப்படி வருகிற எல்லாருமே வந்த நோக்கத்திலேயே இறுதி வரைக்கும் இருக்கிறாங்களான்னா இல்ல. அதுல சிலர் தான் இந்த நோக்கத்தை பிடித்து கொண்டு நான் எதுக்காக இந்த தேசத்துக்கு வந்தேங்கிறத உணர்ந்து கஷ்டப்பட்டு உழைச்சு ஊருக்கு பணம் கொடுக்கறவங்களாக இருக்காங்க. அப்படிப்பட்ட சிலர் தான் கொஞ்சம் பேரு இது தேவன் எனக்கு கொடுத்த கிருபைன்னு ஆலயத்துக்கு வர்றவங்களாக இருக்கிறாங்க. அந்த ஆலயத்துக்கு வர்றவங்கள கொஞ்சம் பேர் தான் ஆலயமே தன்னுடைய வாழ்க்கையாக நிரந்தரமாக்கி கொண்டு ஆலயத்திலேயே பணி செய்கிறவர்களாகவும் இருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு. அந்த லீவு நாள்ல கூட முழு நாளையும் ஆலயத்துக்கு செலவழிக்கிற எத்தனையோ சகோதர சகோதரிகள் எங்க ஆலயத்துல நான் பார்த்திருக்கேன். இன்னும் இப்படி நிறைய ஆலயங்கள் இருக்கு, நிறைய ஊர்ல இருக்கு. இப்படி தேவன் ஒருத்தரை ஒரு இடத்துல கூட்டி கொண்டு வருகிறதற்கு ஒரு பெரிய முகாந்திரம் இருக்கு. முகாந்திரம் இல்லாம எதையுமே செய்யல. அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நான் ஏன் இங்க இருக்கேன், நான் ஏன் இந்த குடும்பத்துல திருமணம் செய்து கொடுக்கப்பட்டேன், நான் என்னுடைய விருப்பங்கள் வேற, அவருடைய அந்த முழு குடும்பத்துடைய விருப்பம் வேற, என் டேஸ்ட் பட் வேற, அவங்க டேஸ்ட் பட் வேற, நான் செய்கிறது வேற, அவங்க செய்கிறது வேற. இப்படி இணக்கமே இல்லாம ஒரு நார்த் போல் சவுத் போல் எதிர் எதிர் திசையை ஏன் தேவன் இணைக்கிறார் அப்படின்னா, இந்த திசை இரண்டுக்கும் உள்ள ஒரு இணைப்பு கண்டிப்பாக இந்த உலகத்திற்கு இல்ல தேவனுக்கு புரோஜனமாக இருக்குங்கிறதுனாலதான் தேவன் செய்கிறார். நாம எதையுமே நம்ம கண் பார்க்கிற விதத்துல பார்க்கவே கூடாது. நம்ம கூட பார்த்தோம்ல, இருதயத்தில் ஞானம் உள்ளவன் பகுத்தறியத்தக்கவன். யோசிச்சு பார்க்கணும், ஏன் இந்த மனுஷனை போய் எனக்கு திருமணம் பண்ணி தேவன் கொடுத்தார், ஏன் இந்த மனுஷியை தேவன் எனக்கு திருமணம் பண்ணி கொடுத்தார்? நீங்க நினைக்கலாம், அந்த என்னுடைய சித்தப்பாவோ மாமாவோ பெரியப்பாவோ எங்க அத்தையோ யாரோ ஒருத்தர் தான் இந்த அலையன்ஸை கொண்டு வந்தாங்கன்னு. இல்ல இல்ல, தேவன் இப்படி ஒரு குடும்பத்தை கொடுத்ததற்கு, ஏன் எத்தனையோ தேசம் இருக்கும்போது இந்த தேசத்துல இருக்கிறதற்கு, எத்தனையோ சர்ச்சஸ் இருக்கும்போது இந்த சர்ச்சில் இருக்கிறதற்கு தேவன் ஒரு கண்டிப்பா ஒரு முகாந்திரம் வைத்திருக்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க சிந்தனை செய்யுங்க. இந்த குடும்பத்துக்கு நீங்க வந்ததுக்கு அப்புறம் உங்க மூலமாக இந்த குடும்பத்துல என்னென்ன மாற்றங்களை நீங்க கொண்டு வந்திருக்கிறீங்க? அந்த குடும்பத்திற்குள்ள சமாதானத்தை கொண்டு வந்திருக்கிறீங்களா? அந்த குடும்பத்துக்குள்ள வேற ஏதோ ஒரு சூழ்நிலை இருந்தது, ஒரு கசப்பு இருந்தது, ஒரு கெட்ட வார்த்தை இருந்தது, ஒரு துர்நாற்றம் வீசுகிற ஒரு குணம் இருந்தது, ஒரு பிரிவினை இருந்தது. நம்ம வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு மாற்றத்தை இந்த குடும்பத்திற்குள்ள தேவன் கொண்டு வந்திருக்கிறாரா? நீங்க தெரிஞ்சு செய்றீங்க, தெரியாம செய்றீங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, நான் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த குடும்பத்துல நான் கல்யாணம் பண்ணி வந்த போது இப்படி இருந்தது, ஆனா இப்போ வந்து இந்த குடும்பத்துல நிறைய மாற்றத்தை நான் பாக்குறேன். அப்படிதான் சண்டை போடுவாங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு, ஆனா இப்போ எல்லாருக்குள்ளேயும் ஒரு சமாதானம் இருக்கு. ஏதோ ஒண்ணு நீங்க இப்படி யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களை கொண்டு அந்த இடத்துல தேவன் எதையோ செய்ய விரும்புகிறார். சில நேரம் உங்களுக்கு தெரியாமலேயே உங்களை கொண்டு செய்கிறார். தாவீதை போல தெரிஞ்சு செய்கிறது மகா பெரிய மேன்மையை கொண்டு வருகிறதாக இருக்கும். தாவீதை அவங்க அப்பா தெரியாம அனுப்புனார். ஆனா தாவீது அந்த இடத்துல தெரிஞ்சே நின்னாரு. கோலியாத் எப்படிப்பட்டவன்னு அந்த இஸ்ரவேல் பாளையத்துக்கே தெரிஞ்சது. ஆனா தாவீதுக்கு மட்டும்தான் கர்த்தர் எப்படிப்பட்டவருங்கிறது தெரிஞ்சது. இப்படி உலக பார்வை வேற, நம்மளுடைய பார்வை வேற. நான் இந்த குடும்பத்துல இருக்கிறதுக்கு ஒரு முகாந்திரம் உண்டு. இனி உங்க குடும்பத்துல இருக்கிறவங்கள குறை சொல்லாதீங்க, உங்க குடும்ப சூழ்நிலையை குறை சொல்லாதீங்க. உங்க பக்கத்து வீடு, உங்க சர்ச்சு, நீங்க பழகுறவர்கள், இவங்களை குறிச்சு எந்த குறையும் சொல்லாதீங்க. என்ன இந்த ஒரு பர்சனோட இணைத்ததற்கு தேவன் என்ன முகாந்திரம் வைத்திருக்கிறார் அப்படிங்கறத பாருங்க. என்னைக்குமே ஒன் வே கம்யூனிகேஷனே கர்த்தர்கிட்ட வந்து கிடையவே கிடையாது. நான் கர்த்தர்கிட்டயே பேசிட்டு இருப்பேன்னு கிடையாது, அவர் என்கிட்ட பேசிட்டு இருப்பாருன்னு கிடையாது. நானும் பேசுவேன், அவரும் பேசுவார். அதேதான் நான் எப்படி இந்த இடத்துல வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இருக்கோ, அதே போல என்னை ஒருத்தர் கூட இணைத்திருக்கிறாங்க பாருங்க, அவங்க மூலமாக எனக்கு கிடைக்கிறதற்கு ஒரு முகாந்திரம் இருக்கு. தாவீது சொல்றாரு, நான் வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லையோன்னு. அங்க பெலிஸ்தருடைய சேனையும் கோலியாத் வந்ததற்கு கூட ஒரு முகாந்திரம் இருக்கு. அங்க கோலியாத்துன்னு ஒருத்தன் இல்லை அப்படின்னா தாவீதோடைய மேன்மை அங்க இருக்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காரு. கர்த்தருடைய வல்லமையை நிரூபிக்க தாவீது தேவனை பயன்படுத்தினார் என்பது தெரியவே தெரிஞ்சிருக்கிறார். இஸ்ரவேலின் ராஜாவும் மொத்த சேனையும் தன் பலத்தை சார்ந்திருக்க, தேவனுடைய பலத்தை சார்ந்த மனுஷனுடைய லைஃப் எப்படி மாறுங்கிறத பல பேருக்கு தெரிஞ்சிருக்காரு. இப்படி உங்க மூலமாக அந்த இடத்துல ஒரு முகாந்திரம் இருக்குன்னா, நீங்க சேருகிறவர்கள் மூலமாக உங்க வாழ்க்கையிலயும் ஒரு முகாந்திரம் இருக்கு. இனி யோசிச்சு பாருங்க. இனி உங்களை சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட்டை சிந்திச்சு பாருங்க. உங்க குடும்பத்தை பாருங்க, உங்க பிள்ளைகளை பாருங்க, உங்க சபையை பாருங்க. உங்க சபையில ஏதோ ஒண்ணு குறைவா இருக்குன்னு நினைக்கிறீங்கல்ல, எத்தனை நாள் அந்த குறைவுக்காக நீங்க கர்த்தர் சமூகத்துல கண்ணீர் விட்டு நீங்க ஜெபித்திருக்கீங்க? நீங்க மட்டும் அப்படி ஜெபிச்சு பாருங்களேன். நீங்க சொல்லி ஜெபித்த ஜெபம் ஒரு நாள் உங்க கண் முன்னாடி நிறைவேறத கர்த்தர் காட்டுவார். நீங்க இருக்கிற இடத்திற்கு ஒரு முகாந்திரம் இருக்கு, மறந்துடாதீங்க. You are so valuable. உங்களை சும்மா தூக்கி ஒரு இடத்துல தேவன் வைக்கவே இல்லை. ப்ரீஷியஸ் ஸ்டோன் நீங்க.
அதாவது மான் கால்களை போல என் கால்களை உறுதிப்படுத்தி என்னுடைய உயர்ந்த ஸ்தலத்தில் என்னை அமர பண்ணுகிற தேவனாகிய கர்த்தர் அவர். சங்கீதத்துல நம்ம வாசிக்கிறோம். அது மாதிரி என்னுடைய ஸ்தலத்துலதான் தேவன் என்னை அமர செய்திருக்கிறார். நான் என்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கு என்ன செய்ய போறேன்னு நீங்க யோசிங்க. உங்களுடைய பார்வை மாறும், உங்களுடைய பேச்சு மாறும், சிந்தனை மாறும். உங்க இருதயத்துல ஒரு ஆணித்தனமான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சிந்தனை பிறக்கும். நான் என்ன செய்யறதற்காக வந்திருக்கேன், நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை கொண்டு செய்கிற காரியம் உங்களுக்கு தெரிய வரும்போது, நான் இங்க வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லையோன்னு தாவீது மூலமாக ஒரு பெரிய ஜெயம் கிடைத்தது போல உங்க மூலமாக ஒரு பெரிய ஜெயத்தை தேவன் வைத்திருக்கிறார். God bless you.